அந்த மனுஷன் வருது அங்க இருந்து போய் அந்த பலாலி ஏர்போர்ட்ல இருந்து ஏத்திட்டு வான்னு சொன்னான்.
வாங்க வாங்க.
வீடியோ கால்ல பார்த்தது அப்படி ஓகே எல்லாம் ஓகே.
ஓ ஓகே மாமா.
ஆமாமா,
என்ன அதெல்லாம் புதுசா பதிகிறாங்க ஏர்போர்ட்ல?
என்ன பன்னிரெண்டு?
அந்த போன் வழுது கொண்டாந்து
ஐயோ கடவுள், அதே நினைக்கிறீங்க.
இந்தியாவுக்கு போறதுக்கு அங்க ஓட்ட பஸ் தான் நிக்குது. சுவிஸ் பிரான்ஸு கிட்ட ஓட்ட ஆட்டோ தான் விட்டுருப்பாங்க.
புரட்டி காட்டுறாங்க.
இந்த போனை நான் கொண்டு வர்றேன் என்னத்துக்கு? சிக்ஸ்டீன் ஃபோர்டீன் பிப்டீன் இன்னொரு மரியாதை வச்சிருந்தான் மாமா. சரியோ, கொஞ்சம் பொம்பளை சேட்டையில அப்படி இப்படி எல்லாம் சில பேர் விடுவாங்கல்ல, ஆ வெறுட்டுறது, காசுல பறிக்கிறது.
சரி. ஆ ஆ
அப்ப இந்த இனி நம்பரை வச்சிருந்தா மாமா அதெல்லாம் புடிச்சிடலாம்.
ஆ அதில் அதில் நீங்க பாவிக்க மாட்டீங்க.
ஏ ஏ ஏன் மாமா?
அது நீங்க பாவிக்க மாட்டீங்க. உங்க அவ்வளோ நாலேஜ் இல்லை. இது ஐபோன்.
ஆ
நீங்க பாத்து பார்த்து வடிவ தொடரணும்.
பதியாடாக்கள் இனி பதிவோன நீ எவ்வளவு பயஞ்சுதான்.
பதிஞ்ச அது எனக்கு முன்னுக்கு ரெண்டு ஆக்களெல்லாம் கரண்டிடமா பதிஞ்சவங்க, நல்லா பதிஞ்சவங்க என்ன டக்குன்னு விட்டுட்டாங்க.
ஆ இவனுக்கு நான் உழைச்சி கொண்டு காசுல ஏதாவது சாப்பாடு போடுவா இருந்தா நீ செவலு வர்றாக்கும் உனக்கு. சொல்லு.
சுசீலா நிக்கிறாளம்மா போட்டு டக்குன்னு சுசீலா நிக்கிறாளாம் டக்குன்னு.
போய் இந்த ஒழுங்கியால போ. சுசிலா அம்மா நிப்பா, அம்மா கிட்டே கூடுறான்.
நீங்க என்ன இறக்கி விடுங்க.
இது என்ன சொக்குலேட்டா இல்லாட்டி வேற ஏதாவது? சொக்குலேட் போ,
என்ன இறக்கி விடுங்க.
இறக்கி விடுறான், போடா போ. வந்தோடனே ஆட்டியன் குடும்பத்தை பிரிக்க போறான். பொன்மான தேடி நானும் ஏன் என்ன பக்கத்து வீட்டு அக்கா வந்து அரட்டி இருக்கா போல இருக்கு, அரட்டி போட்டு அப்படியே நிக்கிறா போல இருக்கு, அந்த போகுது போல இருக்கு.
இதுகளுக்கு மட்டும் குறை இல்லை
அதானே பார்த்தேன் வெளியில இருந்து வேலை.
இருக்கு உனக்கு. நான் உனக்கு என்ன சொன்னேன்? நான் அந்த மனுஷன் வருது அங்க இருந்து போய் அந்த பலாலி ஏர்போர்ட்ல இருந்து ஏத்திட்டு வான்னு சொன்னான்.
என்ன சொல்ற நீ? ஆறு மனுஷன் ஆனா கூட மாமா அன்றைக்கு வாராரு என்ன? அட்ட
அந்த பிளைட் ரெண்டு பேர்ல பஸ்ஸை வச்சிருப்பாங்க, அதுல எப்படிதான் வந்து சேர போதோ தெரியா. உன்னை என்னதுக்கு சொன்னா போ, அப்பதான் விசாரிக்கலாம்னு சொல்லி.
இங்க பாரு, இன்றைக்கு தான் பெற என்ன தெரியும். அந்த ஆள் வந்து பலாலியால வரையில் பலாலியால வரையில் அந்த ஆள் வந்து கொழும்பால தான் பெறுது. நீ சொல்லத்தானே ஞாபகம் வருது. இவங்களுடைய பலாலி ஏர்போர்ட்டை போட்டிருந்தா எவ்வளவு நல்ல என்ன ஆட்டோல போய் சுவிஸ் பிரான்ஸ் ஜேர்மன் உன மாமா எந்த இடம்? சுவிஸ். அது இருக்குது சுவிஸ் பிரான்ஸ் லண்டன் பலாலி ஏர்போர்ட் ஏற்றி அவங்க போட மாட்டாங்க.
உம் இந்தியாவுக்கு போறதுக்கு அங்க ஓட்ட பஸ் தான் நிக்குது. சுவிஸ் பிரான்ஸு கிட்ட ஓட்ட ஆட்டோ தான் விட்டுருப்பாங்க.
என்னடா காய்ச்சி போட்டு போ. இப்ப எனக்கு என்ன சொல்லுவாங்க? ஜாழ்ப்ப கொழும்பு ஏர்போர்ட் மாதிரி யாழ்ப்பாணம் ஏர்போர்ட் வந்தா எவ்வளவு நல்லன்னு சொல்லுவாங்க, எவ்வளவு காசு மிச்சம் சொல்லுவாங்க. நாங்கள் கொழும்புக்கு போய் மாமாவோ சொந்தக்காரரையோ விட்டுட்டு திரும்பி வர்றதுக்குள்ள அப்படியே லண்டன் பிரான்ஸ் போயிடுவாங்க. யாழ்ப்பாணம் ஏர்போர்ட் வந்து சென்று சுவிஸ் கனடா பிரான்ஸ் லண்டன் அப்படி வந்து யாழ்ப்பாணம் ஏர்போர்ட்லேயே வந்துருக்குதுன்னா ஆட்டோ சைக்கிள்லேயே போய்
உங்கள்ட வாய்களுக்கு தான் இன்னும் ஒண்ணும் கட்டாம இருக்கு.
அப்படி இல்லை இருக்குது. அது வந்து இன்னும் நல்ல பெருசா இருந்தா என்ன வேலை செய்து நிற்கிறாங்க போல இந்த மழை காலத்துல ஏதாவது செய்து கொண்டு. மாமா எத்தனை மணிக்கு வரேன்றவர்?
அவர் ஒரு நாலு மணி சுச்சத்துல வாரண்டு
அந்த ஆள் என்ன சொல்லுவா? அப்ப நான் கேட்டேன் வர்றதோ ஏத்தாண்டு கேஷ் பிடிச்சி யார் சொன்னார்? நான் வந்து எல்லாருமே சேர்ந்து ஒரு பஸ்ஸில் பெரியமா அதெல்லாம் பெற போறாங்க. போன முறையும் நின்று கிண நாளாக நின்று போட்டு போனது, இந்த முறை எவ்வளோ நாள் லீவில் வருது வரியா பார்ப்போம்.
அப்படியே பெரிய அக்கறை. அந்த மனுஷன் என்னத்தை கொண்டு வருவான், எதை வாங்கலாம்னு நீ இவ்வளவு பில்டப் போடுற.
சரி பார்ப்போம், மிரட்டுவோம் போறேன்.
சிம்ரன் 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 தம்பி வீடியோ கால்ல பார்த்தது எப்படி?
மாமா வாங்க மாமா.
ஓகே இல்லை ஓகே.
ஓ ஓகே மாமா.
ஆமாமா இருங்க இருங்க.
ஆ ஓ இருப்போம். சரி
நானும் உங்களை பேர் தான் காய்ச்சி விடுறேன்.
சரி, என்ன மாதிரி கல்யாணம் எல்லாம் கட்டிட்டு எல்லாம் பெரிய பிரச்சனை பட்டு வீடியோ காலில் பார்த்தது.
ஓஹோ கடவுளே. என்ன ஆ
இல்லை என்ன மாதிரி அம்மாக்கெல்லாம் ஓகே.
அவையில் தெரியாதா இனி?
நான் வந்து இந்த மணி எனக்கு தான் கட்டுறதுக்கு இருந்தது. நீ சும்மா த தம்பியோட தம்பி
நான் உங்க ஆளு டவுனுக்கு.
டவுனுக்கு.
சரி அதை விடு மாமா. இப்ப என்ன மாதிரி ஏன் நான் சொன்னேன் மாமா, இந்த ரங்கன் இருக்கானுங்களோ, ரங்கன் காலேஜ் வச்சிருக்கிறான்.
ஓ
அவர் நாற்பது ஐம்பது தான்.
இங்கே கேஸில் வந்துலாம் ஐம்பது அறுபது செலவாங்க.
ஏ
கேஸில் வந்தால் பஸ்ஸில் மூவாயிரம் ரூபா முடிஞ்சது பஸ்ஸுக்கு.
நீ அப்படி நினைச்சு மூவாயிரம்
ஒரே நீங்கள் தனியா வாரீங்க, அத்தையை கூட்டிட்டு வந்திருக்கலாம் தானே.
அவள் வேற மாட்டாள். அவளுக்கு இங்கே வந்தால் அவள் அவளுக்கு இங்கே
என்ன மாமா இங்க வந்தானே, இங்க நாட்டை பாத்துட்டேன்.
இங்கதானே பிறந்து வளர்ந்தவ நீ.
ஒத்து பிள்ளைகளுக்கெல்லாம் ஒத்து வருது இல்லையா? இங்கே அவள் வந்தவளுக்கு ஒத்து வரையில அங்கே பிறந்தவளுக்கு எப்படி ஒத்து வரும்?
நீங்க என்ன போன ரெண்டு ரெண்டு மூணு வருஷத்துக்கு முதல்ல தான் வந்த நீங்களா என்ன வந்தா அப்படி அப்படியே
ஆ நான் தனியாக தான் வரேன். அவள் வாராள், வேற விரும்புகிறாள் இல்லையே. ரெண்டு நான் கேட்குறையில விட்டுட்டு வந்துட்டேன்.
ஆ யாழ்ப்பாணத்துல ஏர்போர்ட் போட்டு விட்டா நீங்கள்
ஓ என்ன இந்த இந்த ஏர்போர்ட் என்ன அது அதை ஓடுதோ?
ஆ ஓடுதான் இந்தியாவுக்கு அப்படி இப்படி இந்தியாவுக்கு மட்டும்தான் ஓடுது அது.
இல்லை அதை ஓட்ட உங்களுக்கு எவ்வளோ சிம்பிள் தெரியுமா? இதில் வந்து வேலை பாரு, நடந்தே வந்துட்டான் பலாலில் இருந்து.
ஆ ஆ அதான் அதை பற்றி தான் காய்ச்சிருந்தேன்
நீங்க நடந்து வருவீங்க, எனக்கு கொழும்புல இருந்து பஸ்ல வந்து நீங்க சொல்ல வேணும்.
என்னத்துக்காக டெவலப் பண்ணுறாங்க?
மாமா. ஏர்போர்ட் என்ன மாதிரி இருக்குது?
ஏன் என்ன அதெல்லாம் புதுசாக பதிகிறாங்க ஏர்போர்ட்டில்?
என்ன பதினெண்டு?
அந்த ஃபோனு வழுது கொண்டாங்க எல்லாம்.
ஆஹ்
ஐயோ கடவுள், அதே ஏன் கதைக்கிறீங்க?
ஆ
என்னண்டா மாமா, இப்ப நிறைய போனுகள் சட்டவிரோதமா வருதுதான் உங்களுக்கு குறைஞ்சு.
ஓ ஓ முதல் வந்தாலும் சட்டவிரோத ஃபோன் தானோ?
அப்ப அதுகளை நிப்பாட்ட போறான். இனி இந்த குரங்கு சட்டம் முடியலாம் இல்லை, அப்படி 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 இருக்கலாம்.
ஆ ஆ ஓ பதினஞ்சா பதினஞ்சானோ?
அதுகளுக்கெல்லாம் என்னண்டா நீ எல்லாம் பதிஞ்சிருப்பேன் நினைக்கிறேன். அது என்னண்டா மாமா, இந்த டிஆர்சிஎஸ்எல் அது டெலிகாம் ஏதோ கம்யூனிகேஷன் ஆப்ரேட்டர் ஸ்ரீலங்கா ஏதோ சொல்லுவாங்க.
ஆ ஆ
என்னண்டா மாமா, அது மூலம் தான் நீ பதிஞ்சு போட்டு இலங்கைக்குள்ள வர்றடா வருவோம்.
ஏ பதிஞ்சவங்களாம் எனக்கு தெரியல அது என்னண்டு.
ஆ
நான் விளக்கம் இல்லை தானே கேட்டாங்களா பதினஞ்சு போட்டேன்.
ஆ அது என்னடா மாமா, தொலைத்தொடர்பு ஒழுங்குமுறை ஆணையத்தில் அந்த அந்த ஒப்புதல் இருந்தா தான் நாங்க கூட இனி சும்மா கடையில போன் பண்ணிடலாம்.
ஆ ஆ ஆ ரைட் ரைட். ஆ
கடையில போய் நாங்கள் வந்து இது பார்க்கணும், இது வந்து டிஆர்சிஎஸ்எல் வந்து இதால இருக்குதா, இது வந்து இது பதிஞ்சிருந்தா தான் நாங்கள் பார்க்கலாம். ஆனா இது வரைக்கும் அந்த போனுக்கு ஒரு சிக்கலும் இல்லை.
இதே என்ன நான் யூடியூப் வழியை பார்த்தேன். நான் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி போட்டு கொண்டு இருக்கான்.
ஆ ஆ
ஒருத்தன் போட்டு விட்டான்.
ஐயோ தெரியாதா இனி? எல்லாம் படிச்ச மேதாவிகள் விளப்பம் இல்லாம அவங்களோட சேனல் இருக்குன்னபடி அலம்பி விடுவாங்க.
ஓ ஓ ஆனால் ஒருத்தன் போட்டால் இனி வெளி ஸ்ரீலங்காவில் ஃபோன் பாவிக்கலான்னு போட்டு விட்டான்.
அந்த
ஒரு ஓ ஒருத்தன் போட்டாலும் எப்படி கொண்டு வருவது தமிழ்நாடுகளுக்கு ஒன்றும் இங்கே செய்ய மாட்டாங்களா என்ன கஷ்டம் சனத்தை பயப்படுத்து.
அப்படிதான் போடுறான். அதுதான் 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 அதை விட
நான் சொல்லுங்க
உங்களுக்கு அந்த சிக்கல் இல்லை தானே மாமா. அப்ப நீங்க ஏற்கனவே அந்த சிம் தானே பாவிக்கிறீங்க, அப்ப அந்த சிக்கல் இல்லை.
இல்லை. ஓ நான் எனக்கு அது பிரச்சனை.
இப்படிதான் மாமா இப்ப ரூல்ஸ்கள் கூட இப்ப சொன்னாங்க.
அது என்னதுக்கு இந்த ஆட்டோ எல்லாம் கலட்டினாங்களா? ஆட்டோ பஸ்ஸுகள் எல்லாம் கலட்டி போட்டு வச்சிருந்தாங்க.
ஆ அதால ஆக்சிடென்ட் அது வருது.
அது என்ன இப்போ எல்லாம் ஃபுல்லாக கலட்டியாச்சோ இல்லாட்டி முடிஞ்சு?
அது தெரியல மாமா. ஆனா சில
எனக்கு விளங்குற என்னதுக்கு இந்த ரூல்ஸ் எல்லாம் கொண்டாடுறாங்களே?
அது மாமா அதாலே ஆக்சிடென்ட் வருது. அப்ப இப்படி நிறைய ரூல்ஸ் போனது வேண்டாம் மாமா.
இல்லை இந்த ஃபோன் ஃபோன் சிஸ்டம் எனக்கு விளங்கல.
கொஞ்சம் பொம்பளை சட்டை அப்படி இப்படி எல்லாம் சில பேர் விடுவாங்கல்ல, ஆ வெறுட்டுறது காசுல பறிக்கிறது.
சரி ஆ ஆ
அப்ப இந்த இனி நம்பரை வச்சிருந்தா மாமா அதில் பிடிச்சிடலாம்.
ஓ அது அதுக்காண்டி தான்.
அதுக்காண்டி சும்மா சட்டவிரோதமான யோசனமா தான் இருக்க போது
அப்போ அது மக்களுக்கு கொஞ்சம் பிரியோசனமாக தானே இருக்கு. என்ன இல்லை இல்லை காசு எதுவும் கட்டணும் அரசாங்கத்துக்கு?
அது இல்லை போலதான். உனக்கு உனக்கு ஆ கேட்கல அதெல்லாம் மாமா என்ன வெளிநாட்டாலும் கேன போனது கொண்டு இல்லை கொண்டு வரேன்னா அஞ்சு போனது எல்லாம் கூட உனக்கு அந்த பிரச்சனை இல்லை.
சரி அப்படி நான் கேட்கிறேன். ஆ
அதான் உங்களுக்கு ஓ
இல்லை அஞ்சோ நல்ல ஒரு அஞ்சு தான் கொண்டு வந்தேன் நான். அஞ்சு பொண்ணு தான் கொண்டு வந்தேன் நான். நல்ல ஒரு இல்லாட்டி எடுத்துருப்பாங்களே, நான் கூட கொண்டு வந்திருந்தேன்.
இங்கே எனக்கு ரெண்டு உங்களுக்கு கொண்டு வாங்க.
அஞ்சு போன் போனோம்னா அடி வாங்க போற உனக்கு கொண்டு எனக்கு மூன்று மாமா இது யூடியூப் எடிட் பண்ணணும், யூடியூப் எடுக்கணும்.
என்னது இங்கே விளையாடாதீங்க சொல்லிட்டேன். எனக்கு டிக்டாக் எனக்கு டிக்டாக் செய்யறதுக்கு போன்.
இல்லை எனக்கு சமைக்க வேண்டாம், நான் இதான் எனக்கு
ஒரு மணி ஏ இது எத்தனை ஃபோன் மாமா?
அஞ்சு அஞ்சு போகணும் அஞ்சு போகணும்.
கூட வந்து
ஆமா, சோடா ஒன்று குடிங்க.
இல்லை இல்லை நான் நான் அப்புறம் இப்போ தான் சாப்பிட்டு வந்தேன் நான் வந்துட்டு கொஞ்சம் சாப்பிடுவேன்
இங்கே
என்ன என்ன சமைக்க மத்தியானத்துக்கு?
மதியத்துக்கு என்ன
மத்தியானத்துக்கு நாங்கள் அவன்கிட்ட சும்மா
பிரியாணி.
ஆ இது ஐயோ எனக்கு பிரியாணி எல்லாம் வேண்டாம்.
பிரியாணி பிரியாணியை போட்டு
எனக்கு இந்த இந்த அந்த கருவாடு சாப்பிடணும் மாதிரி கிடக்கு எனக்கு கருவாடு
ஆ
ஆ சரி, நம்ம நைட்டே கருவாடு வைக்கிறோம்.
கருவாடு ஓகே.
அட
இங்கே தம்பி இந்த
சார் சார்
பிள்ளை பிள்ளை மெதுவாக.
ஆ இப்ப விளங்குது எதுக்கு அத்தையை விட்டுட்டு விட்டுட்டு வாரீங்க ஒவ்வொரு முறை.
ஐயோ அவளோட வந்து இங்கே ஒன்றும் செய்யல. நான் நிம்மதியாக இருக்கணும் தான் பாரு.
அதான் ஒண்ணும் செய்யலைன்னா அத்தையை விட்டுட்டு வாரீங்க.
நான்
கேட்டா வர மாட்டேன்றாண்டுவீங்க.
மாமா எவ்வளோ எவ்வளோ நாள் நிற்க போறா பைத்தினி இங்கே?
ஆ நான் ரெண்டு மாதத்துக்கு நிற்கிற பிளான் தான் பண்ணுவேன்.
ஐயோ நீ ரெண்டு மாசம் இல்லை நாலு மாசம் நின்றுட்டு போ. சோடா இது பிரியாணி சரி போய் ம்
ரெண்டு மாதத்துக்கு
நல்லா என்ன அனுப்பி விட்டுட்டு நைசா
ஐயோ பதினஞ்சு. ஐயோ
சோடா வேண்டி போடி.
நல்ல கூட நான் கூட போன் கொண்டு வரல.
அவர் தான் பிறகு குடிக்கிறேன்.
அதான் அஞ்சு போனுக்கு மேல கொண்டா சிக்கலா போயிரு.
அஞ்சு போன் ஓ
யாருக்கு மாமா அதெல்லாம்?
இதெல்லாம் உங்களுக்கு தான். இப்போ நானும் ஆறு கொண்டு வர்றது.
அதான் அதான்
அவள் அவளே இந்த படிகளுக்கு தான் கட்ட இருந்தது. அப்புறம் என்ன நீங்கள் இப்படி குறுக்கால வாங்கிட்டீங்க, என்ன விடவே இல்லை.
எடுங்க.
பார்த்துடுங்க நீங்கள் உங்களுக்கு நீங்கள் பார்த்துடுங்க.
ஓ சரி. ஆ சரி சரியா. ஆமா என்ன சாப்பிட்றீங்களோ?
ரெண்டு காணுமோ இல்லை நீங்கள் என்ன இது எல்லாத்தையும் பார்த்து பார்த்துட்டு உங்களுக்கு எது தேவையோ அதை செலக்ட் பண்ணி எடுங்க.
இல்ல நான் பார்த்து போட்டு செலக்ட் பண்ண ஐயோ கடவுளே, நான் நல்ல ரூல்ஸ்களும் போறேன், ரூல்ஸ்களும் முதல் கூட தானே மாமா.
ம்
அஞ்சு போன்டா நாலு போன் தான் இருக்கு.
அது உண்டு அஞ்சு, அதான் உண்டு அஞ்சு, அதோடு சேர்த்து தான் அஞ்சு.
ம்
ஆ
என்ன பதினஞ்சு உங்களுக்கு நிலை கண்டா தெரியல.
என்னண்டா மாமா அது இமி நம்பர்.
ஆ இமி நம்பர் ஆ ரைட் ரைட்டு.
ஆ உன்னை அடிச்சோண்டு இமி நம்பர் வரும். பதியாடாக்கள் இனி பதிவோனா நீ எவ்வளவு பதிஞ்சுதான்.
பதினஞ்சு அது எனக்கு முன்னுக்கு ரெண்டு ஆக்களெல்லாம் கரணிரமா பதிஞ்சவங்க நல்லா பதிஞ்சவங்க என்ன டக்குன்னு விட்டுட்டாங்க.
ஆ
நான் அடிக்கடி வந்து போறேன் தானே.
டாக்கன்னு பிடிச்சாங்க. என்னண்டாமா ஆ என்னண்டா நானே சொல்ல அப்ப மூணு ஃபோன் கேட்டேன்.
அப்போ ஆ ஆ ஆ
யூடியூப் சேனல் ஒன்று சேர்ந்தேன். ஒன்று வீடியோ எடுக்க ஒரு ஃபோன், எடிட் பண்ண ஒரு ஃபோன், இன்னொன்று சும்மா ஆறு ஃபோன்
ஆ ஓ ஓ you யூடியூப்னு சொல்லுதான் ஞாபகம் இருந்து இங்கே யூடியூபர்ஸ் எல்லாம் உங்களுக்கு தெய்வங்கள் தெரியுமா? அவங்க அவங்களே தான் நாங்கள் பார்க்க அவங்க முந்தி என்ன என்ன சொல்லுவாங்க, விஜய் அஜித் என்னுவாங்க பிடிச்சது.
ஆ ஏன் மாமா? ஆ ஆ
இப்போ அப்படி இல்லை, இங்கே இருக்கிற ஒவ்வொரு யூடியூபர்ஸ் தான் எங்களுக்கு ஃபேன்.
அதுதான் அப்படிதான் புது புது ரூல்ஸ் எல்லாம் கொண்டு வந்து
புது புது ரூல்ஸ் எல்லாம் மினக்கள் வியாபாரத்தில் சும்மா
அதுதான்
சும்மா ரெண்டு மட்டும் காக்கணும்.
ஒரு சொக்குலேட் பதிவாங்களாகுமா? சொக்குலேட் கொண்டு வந்தாலும் பதிவாங்க.
ஆமா. ஃபோன் வேற பட்டி போல இருக்கு
சரி இல்லை இதுதான் இதுதான்.
இதையா
ஓ இதுதான் கவனம் புரண்டி காட்டுகளை விழுத்தி போடா. புரண்டி காட்டு இது விழுத்தக்கூடாது.
இதை வச்சா தான் நீங்கள் நாளைக்கு ஒரு பிரச்சனை எனக்கு நீங்கள் பார்சலில் போட்டு விட்டா நான் மாற்றி தருவேன்.
பொறு பொறு
அதுக்குள்ள இருக்கு பாருங்க.
ஏ ஏ நிறைய புரண்டி கார்டு இருக்காங்கடா, கவனம்.
இல்ல இல்ல பாப்பா நீ
என்ன வேண்டக்கூடாது. இதுல புரண்டி கார்டு இருக்காடாது, எல்லாம் புரண்டி போட்டு தான் அவங்க கவனமா
உண்ட உண்ட மாமா எப்படி மாமா
தம்பி புரண்டி கார்டு இதுதான் பனிக்கு கஷ்டப்பட்டு உழைச்சி வாங்கின போனுவார். உங்களுக்கு தெரியாத நீங்களா சொல்லுவீர்கள் ஃபோன் பண்ணி வாங்க ஃபோன் பண்ணி வாங்க.
ஜி உன்னை எதை இதெல்லாம் கேட்க வேணாம்னு சொல்லிட்டேன்.
இல்லை அவள் சுசீலே இருக்கிறாள்.
ஓ இருக்கிறது சொல்லு.
அவள் அவளை பார்க்கணும், அவள் கதைக்கலாம் போனால் இருக்கா கூட்டிட்டு போங்க.
ஓ ஓ இந்தாண்ட இதுதான் மாமா.
நீ புரண்டி கார்டு இருக்காங்களா கவனம்.
பணம் கெடுத்துறதுக்குன்னு வருவானே.
மாமா என்ன மாமா இது?
ஃபோன் நான் அவ்வளோ கஷ்டப்பட்டு உழைச்சி வாங்கினேன் ஃபோன் உங்களுக்கு தெரியுமா? வேண்டாம் புரண்டி கார்டு
இந்த போனை நான் கொண்டு வர்றேன் என்னத்துக்கு? சிக்ஸ்டீன் ஃபோர்டீன் ஃபிஃப்டீன் உன்னோட மரியாதை வச்சிருந்தா மாமா சரியோ?
புள்ள என்ன இது மனு மனசு இருக்க வச்சு கொண்டு போங்கப்பா. கீறு படம்
நான் இங்க நீ சொல்ற கேளு, நீ அந்த கேஷை விட்டு போட்டு பஸ்ல வாரேன்னு சொன்னேன், எனக்கு அப்பவே விளங்கி இருக்கும் சரியா? இங்க என்னடா இதை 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 வச்சு நான் என்ன யூடியூப்ல எடிட் பண்றதா? ஆ டிக்டாக்ல என்ன டிக்டாக்ல
செய்யலாம் பிள்ளை. இது டிக்டாக் டிக்டாக் இல்லாத இல்லை.
என்ன மாமா நீங்க
இதுல டிக்டாக் இல்ல, பாம்பு கேம் தான் விளையாடலாம்.
நான் வெறும் நேரம் எல்லாம் பார்க்குறேன், இந்த நேரம் பார்க்கலாம். இது அமர்த்தின டோர்ச் தெரியும் லைட்.
நேரம் மணிக்கூட்ல என்ன மாமா பாக்கலாம்?
இது இல்லை பொக்கெட்டை வச்சு டக்குன்னு பார்க்கலாம் போகிற வார இடங்கள்ல.
ஆமா, இந்த போனுகள் எல்லாம் உங்க அப்பப்பா அண்ட் அப்பா பாவிக்கிற போனுகள் இதுகள் விசரம் பேர் மாதிரி.
ஆ
இதுக்கு இனி நம்பர் பதினஞ்சாறு என்ன பதியாட்டி என்ன மாமா? பேன் விசரம் ஆக்கி பிடிச்சி நிக்கிறேன்.
ஏன் மேடம்
வேற என்ன வேணும் சாப்பாடு? என்னவா இரவு
கருவாடு.
மேடம் ஏன் மேடம் வந்து
அடிச்சு மூஞ்ச உடைப்பேன். வேணும் இன்னும் ஒரு கிழமை தான் வீட்டை நிக்கலாம், நிக்க கூடாது சொல்லி போட்டேன். சோடாவோ சோடாமல் ஒன்று பின்ன பச்சை தண்ணி
ட்ரிங்க் எல்லாம் போகுது.
உனக்கு தாண்டி வெளுப்பேன். இங்க வேற அதை விடு மாமா, அந்த விடு துணை போய் குளிச்சு போட்டு அலுவலை போய் பேர்
மறுபடியும் ரிங் போகுது மேடம்.
ஓவா
விடிய காத்தால விசர ஏத்தி போட்டு இருக்கிறேன்.
என்ன மேடம் இது டிக்டாக் எல்லாம் செய்யலாம் பிள்ளை. இந்த நீ நீ வச்சிரு.
அத
மாமா, இதுல போட்டோ எடுத்தா என்ன மாமா ஐடென்டி போட்டோ கூட வராது.
அது இருக்கட்டும்.
என்ன பிள்ளை நீ அழுகுற? ஆ ஓ
அஞ்சு போன் இல்லை போன நீங்க சொன்னீங்க, ஒன்று ரெண்டு மூணு நாலு போன் இருக்கு, மிச்சம் உண்டு எங்க மாமா?
அவன் எங்க போனது? ஆ அது கிடக்கு.
ஆ அதான் கேளு.
அதில் அதில் நீங்கள் பாவிக்க மாட்டீங்க.
ஏ ஏ ஏன் மாமா?
அது நீங்கள் இங்கே பாவிக்க மாட்டீங்க. உங்களுக்கு அவ்வளோ நாலேஜ் இல்லை. இது ஐஃபோன்.
ஆ
நீங்கள் பார்த்து பார்த்து வடிவா தொடரணும் வடிவா அப்படி
சரி, நீ போய்க்கு போய் இந்த எங்களோட நாலேஜ் தாண்டா போய் இந்த குளிச்சு போட்டு சாப்பிடு போய் இது
இது உங்களுக்கு நாலேஜ் குறைவு. ஓ நீங்கள் என்ன இதை இதை எடுத்து வச்சு பாருங்க. தானே இது இது இல்லை, இது உங்களுக்கு நாலேஜ் இல்லை.
சாப்பிடு போ.
இப்படி இந்த
இது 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 இனி நம்பர் பதினஞ்சாயிரம்னா பதியாட்டி என்னடா வெங்காயம் போடா மாமாவா?
என்ன பிள்ளை மாமா பேசுகிறேன்?
நீங்க உங்களை பேசுனதை விட விட்டுதானே
எது எது எந்த ரூம்?
இது உதாடா உண்ட போய் கொத்தி போட்டு சாப்பிட்டு போட்டு குளிச்சு போட்டு போடு.
ஓகே. ஆ இது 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 ஆ அது சாக்லேட் கிடக்கு.
அதை இந்த பேக் போ. வேற இங்க வச்சு வா. வேற என்ன பேக்ல வச்சிருக்க?
சுசீலா கொண்டு வரோம்.
சுசீலா போய் குடு போ.
பின்ன போவோம் சுசீலாட்டு.
அவனை அவனை நான் ஏத்து கொண்டு வாரதா இங்க வேற இங்க அவன் தந்த போனுகளை பார். இதுல டிக்டாக் செய்ய போறீங்க டிக்டாக். இந்த போனுகள் இருக்கல்ல, இந்த போனுகள் ஒல்லாந்தர் ஆங்கிலேயர் போர்த்துகேயர், இந்த போர்த்துகேயர் பாவிச்ச போனுகள். அவனுக்கு இந்த பெட்டி இவனுக்கு நீ இனி நம்பர் பதினஞ்சாறு என்ன பதியாட்டி என்ன கொண்ட இந்த வயதுல
அதை எடுத்து பேக்கெட்டுக்குள்ள வச்சிருப்பீங்க.
பத்தாடி பத்தாடி இவனுக்கு நான் உழைச்சி கொண்டு காசுல ஏதாவது சாப்பாடு போடுவா இருந்தா நீ செவலு வர்றக்கு முன்னாடி சொல்லு.
சுசிலா நிக்கிறாளம்மா போட்டு டக்குன்னு சுசிலா நிக்கிறான் டக்குன்னு.
போய் இந்த ஒழுங்கியால போ. சுசிலா அம்மா நிப்பா, அம்மாவுக்கு போய் கூடுறான்.
நீங்க என்ன இறக்கி விடுங்க, நான் போறேன்.
இது என்ன சொக்லேட்டோ இல்லாட்டி வேற ஏதாவது? ஆ சொக்லேட் போ,
என்ன இறக்கி விடுங்க.
இறக்கி விடுறான் போடா போ. வந்தோன்னு ஆட்டியன் குடும்பத்தை பிரிக்க போறான். வந்தோன்னு சொல்லி போட்டேன். அவன் ஒரு ஒற்று கிழமையில வழி கூடணும் வீட்டா விட்டு. இல்லாட்டி இந்த போத்துக்கேர் ஒல்லாந்தர் போனவரோட நீ கொப்பரம் போவேன்.
ஐபோன் வாங்கிட்டு வந்து தத்தக்க பத்தக்கன்னு குத்திச்சிருப்பீங்க.
ஐபோன் மண்ணாங்க. இந்த இந்த இவன் வாங்கி அந்த போனை விட இந்த கவர் விலை கூட அவன்.
அதான் நான் போனா போய் கூட்டிட்டு போங்க.
இந்தாண்டா மாமா.
பாம்பு கேம் விளையாடலாமா?
மாமா என்ன மாமா?
நீங்க சரி வச்சிருக்கீங்களா மாமா? நல்ல
சரியா சரி போமா. டிக்டாக்ல என்னடா டிக்டாக்ல
செய்யலாம் பிள்ளை இதுல டிக்டாக்.
டிக் செய்யலாதே பொண்ணு. போ போ மாமா. என்ன மாமா இது? இதுல என்ன டிக் டிக்டாக்? ஆ
இதுல டிக்டாக் செய்யலாம்.
ஏதாவது சாப்பிடுறீங்களா மாமா?
இதோட
இல்லை இல்லை கொஞ்சம் செல்லு. நான் வந்த இது அதில் கடையில் வேற சாப்பிட்டு வந்தேன், கொஞ்சம் செல்லு.
இதோட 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 போன் கதையை கொண்டு வா சரியா?
பங்கு கிடக்குடா. ஆ சரி.
சிரிக்காதே.
வருவாரு. நீ ரியாக்ட் பண்ணு, நீ இதை ரியாக்ட் பண்ணு, நீ அங்கால திருப்பி ஏதாவது இவன் ரியாக்ஷன் காட்டாம பாருங்க.
சாக்லேட் சாக்லேட் என்ன எடுத்து.
இதுல பாம்பு கேம் தான் மாமா விளையாடலாம். அந்த விசர விசர அடி அடி வாங்க போற
அவன் சிரிச்சானா சிரிச்சனா? அவன் தான் சிரிச்சவன், நான் ஏன் சிரிக்கல.
சரி.
அவனை அவனை நானே ஏத்தி கொண்டு வாரதா இங்க பேர் இங்க அவன் தந்த போனுகளை பேர். ஆ உள்ளாந்தர் போத்துக்கேர் காலத்து போனுகள் அடி. இதெல்லாம் சிரிக்காத சரியா? ஓ ஆ இதற்கு வடிவாடா சிரிக்காத ப்ளீஸ்.
கையில நான் கொண்டு வச்சிருந்தேன்டா அதை.
ஆ
இது நான் கையில வச்சிருந்தேன்.
சரியா சரியா? ஓ மாமரம் மண்ணாங்கடி எந்த காசுல? ஓ சொல்லு. அப்படியே வா, அந்த டைமிங்லயே வா வா அந்த டைமிங்லயே.